എനിക്ക് ബാക്ക് കണ്ടാലും വണ്ടി ബാക്ക് കേട്ടോ. ഇപ്പൊ നാളെ പ്രശ്നക്കാരനാ.
കൈ കൈ
ആ കൈ വെച്ച് നോക്കിയാൽ.
ഏ കൈ
കൈ.
வால்பாறை- அதிரப்பள்ளி வனச்சாலையில் கபாலி காட்டு யானை உலவுவதால் வாகன ஓட்டிகள் மிகவும் கவனத்துடன் இயக்க வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். அதிரப்பள்ளி செல்லும் இருசக்கர வாகனங்களை விரட்டுவதும் பேருந்துகளை வழிமறித்து நிற்பதும் தொடர்கதையாக இருந்தது. இதனால் அதிரப்பள்ளி வனத்துறையினர் கபாலி யானையை வனப்பகுதிக்குள் விரட்டி அனுப்பினர். சில காலங்கள் வனப்பகுதியில் சுற்றித் திரிந்த கபாலி தற்பொழுது அதிரப்பள்ளி மழுக்குப்பாறை தேசிய நெடுஞ்சாலையில் வியாழக்கிழமை கபாலி யானை K S R T C பேருந்து மற்றும் ஆம்புலன்ஸை வழிமறித்துள்ளது. மாலை ஐந்து மணி அளவில் பத்து அடி பாலம் என்ற இடத்தில் சாலையை விட்டு நகராமல் இருபது நிமிடம் வழியில் நின்றது. இந்த காட்சி வைரலானதை அடுத்து சாலக்குடி வனத்துறையினர் மழுக்குப்பாறையில் இருந்து அதிரப்பள்ளி வரை ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கபாலி காட்டு யானை அதிரப்பள்ளி மழுக்குப்பாறை சாலையோரங்களில் நிற்பதால் வாகன ஓட்டிகள் மிகவும் கவனத்துடன் இயக்க வேண்டும். வனச்சாலையில் வாகனத்தை நிறுத்தக்கூடாது மற்றும் வனவிலங்குகளை புகைப்படம் எடுத்து துன்புறுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தி வருகின்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
കടക്കാരൊന്നും പണിയില്ല.